உங்கள் தலையெழுத்து மாறப்போகும் அந்த நாள் வந்தே விட்டது. ஆம், வரும் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி விண்வெளியில் ஒரு மகா அதிசயம் நிகழப்போகிறது. யானையைப் போன்ற பலத்தையும் சிங்கத்தைப் போன்ற கம்பீரத்தையும் ஒரு மனிதனுக்குத் தரக்கூடிய கஜகேசரி ராஜயோகம் உருவாகிறது. இந்த யோகத்தால் அதிர்ஷ்டம் மழையாய் பொழியப் போகும் அந்த நான்கு ராசிகள் யார்? உங்கள் ராசி இதில் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களின் நகர்வு என்பது வெறும் இடமாற்றம் மட்டுமல்ல, அது நம் வாழ்வின் திருப்புமுனை. அந்த வகையில் வரும் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சந்திரன் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் குரு பகவான் கடக ராசியில் அமர்ந்து கஜகேசரி யோகத்தை உண்டாக்குகிறார். இந்த சக்தி வாய்ந்த யோகம் சில ராசிக்காரர்களின் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. முதலில் மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கு இது பொற்காலம். உங்கள் பேச்சில் ஒரு வசீகரம் பிறக்கும். வேலையில் நீங்கள் எதிர்பார்க்காத புகழும் கௌரவமும் தேடி வரும். எனக்கு எப்போதுதான் பதவி உயர்வு கிடைக்கும் என்று ஏங்கியவர்களுக்கு இதோ உயர்வு தேடி வருகிறது. வெளிநாடு செல்லும் கனவு நனவாகும். கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆனால் நண்பர்களே, உடல் நலத்திலும் தேவையற்ற செலவுகளிலும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். மற்றபடி இது உங்களுக்கு யோகமான காலம்தான். அடுத்து கடக ராசி நேயர்கள். இத்தனை காலம் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துவிட்டது. வேலையில்லாமல் தவித்தவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை அமையும். வியாபாரத்தில் முடங்கிக் கிடந்த லாபம் இனி பெருகும். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கவில்லையே என்ற கவலை இனி வேண்டாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு வலுவான இடத்திற்கு உயரப்போகிறீர்கள். கன்னிராசி நேயர்களே, அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கதவை தட்டுகிறாள். உங்கள் கடின உழைப்பை உலகம் அங்கீகரிக்கப் போகிறது. மேலதிகாரிகளின் பாராட்டு மழையில் நனையப் போகிறீர்கள். சட்ட ரீதியான சிக்கல்களில் சிக்கித் தவித்தவர்களுக்கு இனி நிம்மதி கிடைக்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும். ஒரு முக்கியமான நபரின் வருகை உங்கள் வாழ்வின் போக்கையே மாற்றலாம். பயணங்கள் மூலம் ஆதாயம் பெருகும். இறுதியாக மீனராசி நேயர்களே, உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை காத்திருக்கிறது. இத்தனை நாள் உங்களை வாட்டிய கடன் சுமைகள் இனி குறையத் தொடங்கும். மனதை வாட்டிய கவலைகள் பனி போல விலகும். புதிய வீடு, புதிய வாகனம் வாங்கும் யோகம் கைகூடி வரும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி அன்பு மலரும். மொத்தத்தில் இது உங்கள் முன்னேற்றத்திற்கான காலம். இந்த ராஜயோக காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்பிக்கைதான் வாழ்வின் அஸ்திவாரம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீகம் மற்றும் ஜோதிடத் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ராசி எது என்பதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.